26 rafale போர் விமானங்களை வாங்க ரூபாய் 63,000 கோடி மத்திய அரசு ஒப்புதல். இந்திய கடற்படைக்காக 26 rafale marine போர் விமானங்களை வாங்க பிரான்சுடனான ஒப்பந்தத்திற்கு இந்தியா ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த ஒப்பந்தம் ரூபாய் 63,000 கோடிக்கு மேல் மதிப்புடையது. இந்த ஒப்பந்தம் மூலம் கடற்படையின் வான் சக்தி மேம்படும். 26 rafale marine போர் விமானங்களை வாங்குவதற்காக பிரான்சுடனான ஒப்பந்தத்திற்கு இந்தியா ஒப்புதல் அளித்துள்ளதாக பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்த ஒப்பந்தம் ரூபாய் 63,000 கோடிக்கு மேல் மதிப்புடையது என்று கூறப்படுகிறது. இந்த ஒப்பந்தம் வரும் வாரங்களில் முறைப்படுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்திய கடற்படைக்காக 22 ஒற்றை இருக்கை ஜெட் விமானங்களையும் 4 இரட்டை இருக்கை ஜெட் விமானங்களையும் வாங்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிகிறது. கடற்படை பராமரிப்பு, தளவாட ஆதரவு, பணியாளர் பயிற்சி மற்றும் உள்நாட்டு உற்பத்தி கூறுகளுக்காக விரிவான தொகுப்பையும் பெறும். இந்த ஒப்பந்தத்தில் கடற்படை வீரர்களுக்காக பயிற்சியும் அடங்கும். மேலும் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான பாதுகாப்பான அமைச்சரவை குழு CCS இந்த ஒப்பந்தத்திற்கு ஒப்புதல் அளித்துள்ளது. rafale marine ஜெட் விமானங்கள் இந்தியாவின் உள்நாட்டு விமானம் தாங்கி கப்பல்களில் பயன்படுத்துவதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளன. இவை கடலில் கடற்படையின் வான் சக்தியை கணிசமாக மேம்படுத்தும். rafale போர் கப்பல் அடிப்படையிலான rafale marine விமானம் அதன் மேம்பட்ட விமானவியல், ஆயுத அமைப்புகள் மற்றும் பல்துறை திறனில் சிறந்து விளங்குவதாகவும் இருக்கும். rafale marine போர் விமானங்களின் விநியோகம் சுமார் 4 ஆண்டுகளில் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் 2029ஆம் ஆண்டு பிற்பகுதியில் கடற்படை முதல் தொகுதியை பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் 2031ஆம் ஆண்டுக்குள் அனைத்து விமானங்களும் கடற்படையில் சேர்க்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விமானங்கள் இந்தியாவிடம் வழங்கப்படுவதுடன் இந்த ஜெட் விமானங்கள் இந்தியாவின் விமானம் தாங்கி கப்பல்களான INS Vikramaditya மற்றும் உள்நாட்டு INS Vikrant ஆகியவற்றிலிருந்து இயங்கும் பழைய MiG-29K விமானத்திற்கு பதிலாக இணைக்கப்படும். இந்த ஒப்பந்தம் அரசுகளிடையான புரிந்துணர்வுடன் செயல்படுத்தப்படுகிறது. இது விரைவான விநியோக காலக்கெடுவை உறுதி செய்கிறது. பிரெஞ்சு உற்பத்தியாளரான டாசல்ட் ஏவியேஷனிடமிருந்து பராமரிப்பு ஆதரவை உறுதி செய்கிறது. rafale m விமானம் தாங்கி கப்பல் சார்ந்த பணிகளுக்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. வலுவூட்டப்பட்ட தரையிறங்கும் கியர் மற்றும் அரஸ்டர் ஹூக் ஆகியவை விரைவான டேக் ஆஃப் செய்வதற்கு உதவும். கடற்படை கப்பல்களில் விமானங்களையும் ஏவவும் மீட்டெடுக்கவும் STOBAR என்ற தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படும். rafale m ஒப்பந்தத்துடன் கூடுதலாக ப்ராஜெக்ட் 75 கீழ் 3 கூடுதல் ஸ்கார்பின் வகுப்பு நீர்மூழ்கி கப்பல்களை காட்டுவதற்கும் இந்தியா திட்டமிட்டுள்ளது. இது இந்திய கடற்படை போரின் திறன்களை மேம்படுத்த உள்ளது. இது நீர்மூழ்கி கப்பல்கள் மசகான் டாக் ஷிப் பில்டர்ஸ் லிமிடெட் மற்றும் பிரான்சின் கடற்படை குழுவுடன் இணைந்து கட்டப்படும் என்றும் தெரிகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.